ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது, கருப்பையில் கட்டிகள் ஏற்படுகின்றது, இந்த மாதவிடாய் சுழற்சிகளும் சில மாற்றங்கள் ஏற்படுகின்றன, அது ஒரு ரெகுலராக வரல. அப்போ கருப்பையில் கட்டிகள் வரக்கூடாது, மாதவிடாய் சுழற்சிகளும் சரியாக இருக்கணும். இது பெண்களுக்கு, நிறைய பெண்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. நம்ம ஏற்கனவே இதற்கு பலவிதமான பயிற்சிகள் கொடுத்துருக்கோம். ஏதாவது ஒன்றை எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் கூட முழுமையான தீர்வு கிடைக்கும். ஸோ இன்றைக்கு அந்த விதத்தில் இந்த கருப்பையில் கட்டிகள் வராமல் இருப்பதற்கும் அதேபோல் மாதவிடாய் சுழற்சியில் ஏற்படுகின்ற குறைபாடுகளை சரி செய்வதற்குரிய என்னென்ன பயிற்சிகள், என்ன யோக பயிற்சிகள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். யோகாசனங்கள், முத்திரைகள், மூச்சு பயிற்சி, தியானம் ஆண்களை விட பெண்கள் அவசியமாக பயிற்சி பண்ணணும். ஆண்களும் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏனென்றால் பெண்களுடைய வயிற்றிலிருந்து தான் நம்ம ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தாயினுடைய வயிற்றிலிருந்து தான் நம்ம வெளியே வர்றோம். அப்போ அந்த பெண் திடமான உடலையும் வளமான மனதையும் பெற்றிருந்தால்தான் அந்த குழந்தையும் ஆரோக்கியமான மனதையும் திடமான உள்ளத்தையும் பெற்ற குழந்தைகளாக இருக்கும். அப்போ அதுக்கு பெண்களுக்கு ஏற்படுகின்ற இந்த குறைபாடுகள் நீக்குவதற்குரிய பயிற்சிகளை கரெக்டாக எடுத்துக்கிடணும். இதிலே நம்ம கூறுவது, அடிக்கடி கீரை வகைகள், பழ வகைகள் உணவில் எடுத்துக்கோங்க. மாதுளம்பழம் உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. உலர்ந்த திராட்சை உணவில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம இரவு தூக்கம் அப்படிங்கிறது 9:30லேருந்து காலை ஒரு 4 மணி வரைக்கும் ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். அதை நீங்கள் வச்சுக்கோங்க. மன அழுத்தம் இல்லாமல் நம்ம வாழ கற்றுக்கிடணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் இந்த பயிற்சி செய்யும் பொழுதே உங்களுக்கு அந்த நிலை வந்துவிடும். இதை நம்ம மனோ ரீதியாக இதை கரெக்டாக நம்ம ஒரு வாழ்வியல் முறையை சரியாக ஃபாலோ பண்ணிவிட்டு எண்ணெய் பண்டங்கள் அதிகமாக எடுப்பதை அவாய்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. மாதவிடாய் காலகட்டத்தில் மட்டும் 4 நாட்கள் பெண்கள் இந்த பயிற்சி பண்ண வேண்டாம். அதே மாதிரி பெண்கள் பிரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க ஒரு மாதத்துக்கு அப்புறம், இரண்டாவது மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் தக்க ஆசான் மூலமாக இந்த பயிற்சிகளை பயின்றுக்கிடணும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, முதலில் நாம் காண இருப்பது சூரிய முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரலை நல்லா மடிச்சுக்கோங்க. அதனுடைய மையத்தில் கட்டை விரலை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கட்டிகள், எந்த பகுதியில் கட்டிகள் இருந்தாலும் கரைவதாக எண்ணுங்கள். குறிப்பாக கருப்பையில் கட்டிகள் இருந்தாலும் இந்த முதிரையின் மூலமாக கரைவதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூனிய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை, நடுவிரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. முதல் முத்திரை சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை, நடுவிரல் மோதிர விரல், நடுவிரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி ஆசனத்தில் சலபாசனம் பொறுமையாக குப்புறப்படுத்திக்கோங்க. சுகாசனத்துக்கு வந்துட்டு ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வலது கால் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்த கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரெண்டு கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரெண்டு கால் தலையை ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. 5 second normal breathing பண்ணிக்கோங்க. அப்படியே எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ அப்படியே வஜ்ராசனம், சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 times. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க. நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. Then normal breathing. காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆகாய முத்திரை, நடுவிரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மரம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மரம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை.
மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனசு அப்படியே வயிற்று உள் பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். வயிற்று உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, ரெண்டு பக்கத்திலே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நல்ல பிராணசக்தி இந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்கள், இன்றைக்கு கொடுத்த அந்த பயிற்சிகளை பெண்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. குறிப்பாக மாணவ பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த பள்ளி பருவத்திலே இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக கருப்பை சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். அதே மாதிரி அந்த கருப்பை தடிமனாகாமல், அந்த பகுதியில் கட்டிகள் வராமலும், irregular periods வராமல் வாழக்கூடிய நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.